Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து கவி வீட்டு சமையலில் ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது பண்ணுறதுக்கு முன்னாடி கிச்சன் இப்படி தான் இருக்குது. இன்னும் ஜாமான்லாம் கவுக்கலை. ரசம் வந்து வச்சுட்டேன், நான் ஆல்ரெடி ரசம் வச்சுட்டேன். சாதத்துக்கு வந்து ஒலை வச்சாச்சு. ஸோ அடுத்து சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை வந்து சதிச்சு வச்சுருக்கேன். அதாவது பல்ஸ் மோடில் போட்டு ஓட்டி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயத்தை. அடுத்து 3 தக்காளி வச்சுருக்கேன். ஸோ மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் இது தான். மற்றபடி என்னென்ன மசாலா ஆட் பண்ணுறேன்றதை இன்ஸ்டண்ட்டாக காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த சிக்கன் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன், அடுப்பை வந்து பற்ற வைக்க வேணாம். சட்டியை வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு ஒரு தண்ணியில் சட்டியை எடுத்துக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஸோ எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன், 3-4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம், 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை பல்ஸ் மோடில் ஓட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். உங்கள் காரத்துக்கு தக்கன போல் மிளகாத்தூள், நான் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், தனி மிளகாய்த்தூள். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள் போட்டுக்கிறேன். அடுத்து 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கிறேன். அடுத்து அரை ஸ்பூன் வந்துட்டு மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு டீஸ்பூன், 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் போட்டுக்கிறேன். ஸோ அதோடு சேர்த்து ஒரு கை நிறைய கருவேப்பிலை, அதை வந்து இதில் பிச்சு போட்டுக்கிறேன். கருவேப்பிலையை எப்பயும் பிச்சு சேருங்க, அப்போ தான் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். போட்டுக்கிறேன். அதோட ஒரு கொத்து வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். அடுத்து ஃபைனலாக அரை மூடி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு நம்ம வதக்க போகிறோம். ஃபைனல் டச்சாக தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அடுப்பு வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி வதக்க ஆரம்பிக்கலாம் இந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா. ஓகேவா?
இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்றேன். உப்பு வந்து டீஸ்பூனில் ஃபுல் டீஸ்பூன் ஒரு 2.5 டீஸ்பூன் நான் போடுறேன். போட்டு வதக்கிட்டு இந்த மசாலா வந்து குக் ஆகிறதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்து இதை நல்லா குக் பண்ணுறேன். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆற வரைக்கும் நல்லா குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இதுலேருந்து. அந்த அளவுக்கு இதை குக் பண்ணிக்கிறேன். நான் குக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த இது குக் ஆகிட்டு இருக்கும் போது நான் சைடில் வந்து ஜாமான் எல்லாத்தையும் கழுவி வைக்க போகிறேன்.
இன்றைக்கி உங்கள் கூட எந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, நிறைய பேருக்கு ஒரு 40 வயசு 45 வயசு தாண்டினதுக்கப்புறம் இந்த மூட்டு வலிலாம் வந்துடும். அதாவது நம்மளோட ஜாயிண்ட் பெயின் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மூட்டு வலி வந்துடும். அதுக்கு ஒரு ரெமெடி தான் நான் சொல்ல போகிறேன். இதுவும் வந்து எங்கள் அவ்வா வந்து சொல்கிறது தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தோல் உளுந்து இருக்கு இல்லையா, கருப்பு உளுந்து. ஸோ தோல் உளுந்தை வாங்கிட்டு வந்து மிக்சியில் நல்லா பொடிச்சிருவாங்க. பொடிச்சிட்டு அதில் வந்து முட்டை இருக்குல்ல, முட்டையோட வெள்ளைக்கருவை ஊற்றி நல்லா கிளறிட்டே இருப்பாங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கிளம்புனா பேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த பேஸ்ட்டை வந்துட்டு உங்களுக்கு ஜாயிண்ட்டில் எங்கெங்கே பெயின் இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து அப்ளை பண்ணி விட்டுருவாங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து அதை வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இல்லை நைட்டு நீங்கள் போட்டுட்டு காலையில் கூட நீங்கள் ரிமூவ் பண்ணலாம். இந்த முட்டை பத்து வந்து எதுக்கு போடுவாங்கன்னா, இந்த மூட்டுலாம் வந்து சீக்கிரமாக தேஞ்சி தேய்மானம் வந்து வலி கொடுக்கும். ஸோ அவங்களுக்காக இந்த முட்டை பத்து வந்து போடுவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து உள்ளேயும் எடுத்துக்கலாம். என்னென்னா உளுந்தங்களின்னு சொல்லுவாங்க, கருப்பு உளுந்தங்களி. நான் ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உளுந்தை வறுத்துட்டு பொடிச்சிட்டு சர்க்கரை இருக்குல்ல, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லத்தை போட்டு கொதிக்க வச்சு அது கொதித்ததும் இந்த அரைச்சி வச்சுருக்கிறத போட்டு நல்லா கிண்டி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். இதுதான் உளுந்து களி. இதுவும் வந்து இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லா கேட்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நான் தண்ணி ஊற்றி வேக வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மசாலா எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இந்த எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக வெளியில் ரிலீஸ் பண்ணி சூப்பராக இந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக சிக்கன் பேர் சோம்பேறி சிக்கனாங்க. இன்ஸ்டாகிராம்லலாம் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ செஞ்சு பார்ப்போம். பார்க்க நல்லா இருந்தது. நான் பார்க்குற எல்லாத்தையும் பண்ணி பார்க்க மாட்டேன். நல்லா வரும்னு எனக்கு ஷுவராக தெரியறதை மட்டும்தான் பண்ணி பார்ப்பேன். ஏன்னா இன்ஸ்டாவில் நிறைய வீடியோஸ் வருது. அதெல்லாம் செஞ்சு பார்த்தா எல்லாத்தோட அவுட்புட்டும் பெஸ்ட்டாக இருக்காது. ஸோ எனக்கு வந்து பர்சனலாக ஓகே இதை செய்யலான்னு தோன்றது மட்டும்தான் நான் செய்வேன். செஞ்சது நல்லாவும் இருக்கும். ஸோ இது இன்றைக்கி செஞ்சு நான் சாப்பிட்டு பார்த்தே சொல்லிடுறேன் உங்ககிட்ட எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ இந்த தொக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கெட்டியாகணும். இந்த ஸ்டேஜில் வந்து கை எடுக்காமல் கிண்டணும், இல்லைன்னா வந்து உட்கார ஆரம்பிச்சிடும் தொக்கு. ஸோ நான் கை எடுக்காமல் கிண்டிட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கழுவி வச்சுருக்க சிக்கனை இது கூட ஆட் பண்ணிடுறேன்.
ஸோ ஆட் பண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி. இப்போ மூடி போட்டு இந்த சிக்கனை நல்லா வேக வச்சிட்டோம்னா சோம்பேறி சிக்கன் ரெடி. ஸோ இது ரெடி ஆனதும் உங்களுக்கு நான் காட்டுறேன். கால் மணி நேரம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இப்படி எண்ணெய் அப்படியே தெளிஞ்சு வருது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜோட நான் ஆஃப் பண்ணுறேன். உங்களுக்கு இதை விட சுக்காவாக இருக்கும்னா வறுத்துக்கோங்க. எனக்கு வந்து இதுவே ஓகே. இந்த ஃபைனல் டச்சாக என்னென்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் அப்படியே தூவி இது இன்னொரு பெரட்டு பெரட்டி ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். டேஸ்ட் பார்த்தேங்க, உண்மையாக ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. நான் வந்து பொய்க்கெலாம் சொல்ல, நீங்கள் உண்மையாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை காரமும் அந்த மல்லித்தூள் இருக்குல்ல, காரப்பொடி மல்லித்தூள் மட்டும் உங்கள் தேவைக்கு தக்கனாப்புல போட்டுக்கோங்க. நான் என்னோடய காரத்துக்கு, எங்கள் வீட்டில் உள்ளவங்க காரத்துக்கு நான் சமைச்சிருக்கேன். நீங்கள் நல்லா காரம் நல்லா சாப்பிடக்கூடியவங்கன்னா நல்லா கூட காரம் போட்டுக்கலாம். ஓ, இதை ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்குங்க. அந்த சிக்கன் வந்து அவ்வளோ டெண்டராக அப்படி இப்படி உடச்சி விட்டா உடையிற அளவுக்கு வந்து சிக்கன் குக் ஆகிருக்கு. ஸோ நான் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் அதை.
ஸோ பாருங்கள், சிக்கன் வந்து எந்த அளவுக்கு வந்து அப்பா சுடுதுங்க. நல்லா வந்து டெண்டராக குக் ஆகிருக்கு.
டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்குது. நான் வந்து ஸ்பூனில் உடச்சி காட்டுறேன் இதை எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், எப்படி உடையுது பாருங்கள். சிக்கனு எவ்வளோ டெண்டராக குக் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ என்னோட சேர்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு வீடியோ இல்லைனா vlogல உங்கள் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.